வணக்கம்ப்பா. ஒரு சிலருக்கு அடிக்கடி யூரின் வரும். அப்போ வந்து சர்க்கரை நோய் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அது இல்லைனாலும் வரும். ஏன்னா அந்த மூத்திர பை இருக்கு இல்லையா, அது வந்து கெப்பாசிட்டி வலுவிழந்துடும். அப்படிங்கும்போது ஒரு ஒரு டம்ளர் வரைக்கும் தாங்கும் அப்படின்னா, மற்றவங்களுக்கு தாங்கும்னா இவங்களுக்கு அரை டம்ளர் வரும்போதே நிறைஞ்சு போயிடும். அப்படிங்கும்போது அவங்க யூரின் கழிக்க வேண்டிய நிலைமை ஆகி போயிடும். அப்போ அதனால தான் அவங்க அடிக்கடி அடிக்கடி போகிறது. ஏன்னா அது வலுவு இல்லாமல் போயிடுது மூத்திரப்பை. அதனால் நம்ம அதை சரி பண்ணுறதுக்கு அத்தி இலை இருக்கு இல்லையா, ஒரு பத்து இலையை பறிச்சுட்டு வந்து கிள்ளி அது நல்லா கழுவிடணும். கழுவிட்டு கிள்ளிட்டு இடித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு கால் டம்ளர் ஆகிற வரைக்கும் வற்ற வைக்கணும். வற்ற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல பதினஞ்சு நாளைக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிறுநீர் பை வந்து வலுவாயிரும். அப்போ வந்து மற்றவங்கள போல் வழக்கம் போல் நம்ம இருக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு அதை குடித்து வரையில் வயிற்று புண்ணு இருந்தாலும் ஆறி போயிடும், இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் சரியாக போயிடும். அதனால் இந்த அத்தி இலையை பயன்படுத்தி நீங்கள் கஷாயம் வச்சு சாப்பிடுங்க.